அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli இரா. Pandiyan. உலகில் தினமும் எத்தனையோ மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. சிலர் சாலை விபத்தில் மரணம் அடைகிறார்கள், சிலர் கடலில் இறங்கி மரணம் அடைகிறார்கள், சிலர் கிணத்தில் குதித்து மரணம் அடைகிறார்கள், சிலர் நெருப்பில் இறங்கி மரணம் அடைகிறார்கள், சிலர் வேலை செய்து கொண்டிருக்கின்ற போது கீழே விழுந்து இறந்து விடுகிறார்கள், சிலர் மலையிலிருந்து குதித்து கீழே இறந்து விடுகிறார்கள். இப்படி எத்தனையோ வழிகளில் இறப்பு ஏற்படுகிறது. ஆனால் ஒரு மனிதனின் இறப்பு மட்டும் விசித்திரமானதாகவே கருதப்படுகிறது. அது எப்படிப்பட்ட மரணம் தெரியுமா? சாவுக்கு பிறகு என்ன என்று தெரிந்து கொள்வதற்காகவே இவன் இறந்தானாம். சாவுக்கு பிறகு என்ன என்று தெரிந்து கொள்வதற்காகவே ஒருவன் ஆசையாக இறந்திருக்கிறான் என்றால் இவன் எப்படிப்பட்ட ஆளாக இருந்திருப்பான் என்று எண்ணி பாருங்கள். ஒரு பத்திரிகை ஆசிரியர் கவிஞர் கண்ணதாசனிடம் வந்து பேட்டி எடுத்தார். எப்படி தெரியுமா? கண்ணதாசன் அவர்களே, நீங்கள் அர்த்தமுள்ள இந்து மதம் காவியம் எழுதியிருக்கிறீர்கள், இயேசு காவியம் எழுதியிருக்கிறீர்கள், இன்னும் சில எத்தனையோ படைப்புகளை எழுதியிருக்கிறீர்கள். ஆனால் சாவுக்கு பிறகு என்ன என்று உங்களால் சொல்ல முடியுமா என்று கேள்வி எழுப்பினார்கள். ஓ, சொல்கிறேனே என்று தைரியமாக சொன்னார். என்ன சாவுக்கு பிறகு என்ன என்று சரியாக சொல்லுங்கள் என்றார் பத்திரிகை ஆசிரியர். அதற்கு கவிஞர் கண்ணதாசன் சொன்னார், சாவுக்கு பிறகு என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியானால் நீங்கள் இறந்து பாருங்கள். பிறப்புக்கு பிறகு என்னவென்று தெரிய வேண்டுமா? அப்படியானால் நீங்கள் பிறந்து பாருங்கள் என்று விடையளித்தாராம். இது எப்படிப்பட்ட பதில் தெரியுமா? இதுதான் உண்மையான பதில், இதுதான் சரியான பதில். இப்படிப்பட்ட பதில் அளிப்பதனால்தான் அவரை கவிஞர் கண்ணதாசன் என்று நாம் அழைத்து கொண்டிருக்கிறோம். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.